கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, நம்முடைய தொழுகை அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு முன்பாக ஒழு செய்து கொள்ள வேண்டும். ஒழு இல்லாத அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் நபிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஒழுவை செய்துவிட்டு இந்த துஆவை ஓதக்கூடியவருக்கு நபிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மிக அற்புதமான அழகிய ஒன்றை இங்கே நாம் பார்க்க இருக்கின்றோம். நசை என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 148 ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபித்தோழர் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் ஒழு செய்துவிட்டு இந்த துவாவை அது ஓதினால் சொர்க்கத்தில் 8 வாசல்களும் அவர்களுக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசல் வழியாக ஓதிய நபர் நுழைந்து கொள்ளலாம் என்று கூறப்படும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நபிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது என்ன துவா? ஒழு செய்துவிட்டு அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஸ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு என்பதை ஓதிக்கொள்ளுங்கள்.
இதே போல அமல்கள் தங்கள் அறிந்து அமல் செய்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.